வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Jailer படம் சார்ந்து அடுத்த கட்ட தகவல்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்களா? உங்களுக்கு மிகப்பெரிய அப்டேட்ஸ் இந்த ஷோவில் காத்துக்கிட்டு இருக்க நிகழ்ச்சியில் போகலாம். இந்த கான்டென்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த தியேட்டர் செலிப்ரேஷனை பார்த்துட்டு வந்துருங்களேன். தமிழ்நாட்டில் எந்த தேட்டர் இது இப்படி அனல் பறகுது, இன்னும் வைப்பு குறையல அப்படின்னு கேட்டிங்கன்னா மக்களே, இது தமிழ்நாட்டில் இருக்க தேட்டர் கிடையாது, பிரான்ஸில் இருக்க ஒரு தியேட்டர். அங்கே இருக்கிற ஒரு தேட்டரில் கூட jailer படத்துக்கு எந்த அளவு ரெஸ்பான்ஸ் பார்த்தீங்களா? இல்லை, jailer படம்னு சொல்கிறத விட சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களோட வைப் இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு உலகளாவிய தமிழ் மக்கள் மத்தியில் நீக்கமர நிறைஞ்சிருக்கு அப்படின்றதுக்கு இது ஆகச்சிறந்த சான்றுங்க. அந்த சூப்பர் ஸ்டார் ரஜினி இந்த ஒரு கார்டை பார்க்குறப்ப நமக்கு ஏற்படுற வைப் இருக்கு பாருங்க. இது தமிழ்நாட்டுக்குள்ளதான் இருக்கும், இந்தியாக்குள்ளதான் இருக்கும், அப்படி வரையறைக்குள்ளே கொண்டு வந்துடவே முடியாது. உலகம் முழுக்கவே இந்த ஒரு ஸ்லைடுக்கு இவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ் இருக்கதான் செய்யுது. ஓகே, இந்த jailer படம் பார்க்கறதுக்காக கேரளாவோட முதலமைச்சர் பினராயி விஜயன் இருக்கார்லங்க, அவர் வரைக்குமே இந்த கேரளால ஒரு பெரிய மால் இருக்கு பாருங்க, அதுக்குள்ள தேட்டர்லாம் இருக்கு, அந்த தேட்டருக்கு வந்திருக்காருங்க. ஃபுல்லாக குடும்பத்தினர் புடை சூட அந்த மனுஷன் நடந்து வர காட்சி இருக்குல்ல, இதுதான் இப்போ இணையம் முழுக்க தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு தமிழ் படங்க, சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் நடிச்சிருக்க ஒரு தமிழ் படம், நம்ம நெல்சா ப்ரோ இயக்கியிருக்க ஒரு படம். அந்த படம் இந்தியா முழுக்க ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்கு. இதன் ஒரு பகுதியாக கேரளாவில் ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பார்க்க அந்த மாநில முதலமைச்சராக வர்ற விஷயம்லாம் இருக்குல்ல, இதே இப்போ பல பேர் ட்ரெண்ட் பண்ணி பார்த்தீர்களா சூப்பர் ஸ்டாரின் மகிமை அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இல்லை, இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் கனெக்ட் பார்த்தீங்கன்னா நம்ம லாலேட்டன் மோகன்லால் அவர்களும் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. ஸோ மோகன்லால் அவர்கள் கனெக்டுக்காக இவர் தேட்டருக்கு வந்திருக்காரா, இல்லை சூப்பர் ஸ்டாரோட கிரேஸ் அவரே விட்டு வைக்கலையா, இது நீங்களே முடிவு பண்ணுங்க மக்களே. இந்த உலகளாவிய jailer கலெக்ஷன் இருக்குல்ல, இதை பற்றி ஒவ்வொரு தரப்புல இருந்து ஒவ்வொரு தகவல்களாக வெளியே வந்துக்கிட்டே இருக்கு. அதிகாரப்பூர்வ தகவல் அப்படின்றது தயாரிப்பு நிறுவனம் வெளியிட்டால் மட்டும்தான் உறுதிப்படும். ஸோ வெளிவந்த தகவல்களை பேஸ் பண்ணியே உங்களுக்கு அந்த நம்பர்ஸை சொல்கிற மக்களே. இப்போ வரைக்கும் இந்த படம் ரிலீஸ் ஆகி பார்த்தீங்கன்னா ஐந்தாவது நாள் என்னையோட சேர்த்திங்க அப்படின்னா இதை நம்ம கட் பண்ணிடலாம், ஏன்னா டே முடியல. ஸோ இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நான்கு நாட்கள், அதாவது ஆகஸ்ட் பத்து படம் ரிலீஸு, பதினொன்று பன்னெண்டு பதிமூணு இந்த நான்கு நாட்கள். இந்த நான்கு நாட்களில் நாலாவது நாள் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது நேற்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் வேற, எல்லா தேட்டரும் ஃபுல்லாக ஓடி இருந்திருக்கும். இந்த நேற்றைக்கு கலெக்ஷன் மட்டுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தி மூன்று புள்ளி நான்கு கோடி ரூபாய்க்கு மேலன்னு தகவல்கள் வந்துகிட்டே இருக்கு. உலகம் முழுக்கே சொல்றேன், ஜெயிலரோட ஒரு நாள் கலெக்ஷன் நேற்றைக்கு நான்காவது நாளில் மட்டுமே இந்த தொகை. இதை நாம பிரிச்சு பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் மட்டுமே நேற்றைக்கு முப்பத்தி ஓரு புள்ளி நான்கு கோடி ரூபாங்க. படம் ரிலீஸ் ஆனது வீக் டேல வியாழக்கிழமை, ஓகேவா? அப்ப இருந்த வசூல் இருக்கு பார்த்தீங்களா, அதே ஓவர்டேக் பண்ணிருக்கு நேற்றைக்கான வசூல். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை முன்ன சொன்ன மாதிரி விடுமுறை, எல்லா தேட்டரும் ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கும். முப்பத்தி ஒன்று புள்ளி நாலு கோடி ரூபாய்.
இதுக்கப்புறம் இந்த ஆந்திரா அண்ட் தெலுங்கானா இருக்குல்ல, இந்த ரெண்டு பகுதியும் சேர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு நான்காவது நாளில் மட்டுமே அஞ்சு புள்ளி ஒரு கோடி ரூபாய். நேரடி தெலுங்கு படம்லாம் கிடையாது, ஒரு தமிழ் படம்க்கு டப்பா இருக்கு அவ்வளோதான். அதுக்கு இந்த அளவு பணம் அவங்க கொட்டுது. இல்லை இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர் சொல்லட்டுமா? இந்த தயாரிப்பு நிறுவனம் இருக்குல்ல, ஜெயிலரோட தயாரிப்பு நிறுவனம், அவங்களுக்கு பெரிய மச்சம் தாங்க. ஏன்னா இந்த ஆந்திரா சைடில் பார்த்தீங்க அப்படின்னா சிரஞ்சீவி அவர்கள் நடிச்சிருந்த ஒரு படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு, இந்த போலா சங்கர்னு சொல்லிட்டு. நம்ம தமிழ வெளியாச்சுல வேதாளம், இந்த படத்தோட தெலுங்கு ரீமேக்குங்க. ஆனால் என்ன ஆச்சுன்னா படம் அங்கே பிக்கப் ஆகலை, அப்படியே தேட்டர்ஸை குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. படம் அங்கே பெருசாக ஓடலை. இங்கே தெலுங்கு இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் சிரஞ்சீவி அவர்கள் எங்கேயோ இருக்காங்க. தமிழுக்கு எப்படி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொல்கிறோமோ அது மாதிரி தெலுங்குல அவர். ஆனால் அந்த மனுஷனோட படம் லைட்டாக அப்படி படுக்க ஆரம்பிக்கவே jailer படம் அப்படியே மெல்ல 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 தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் எழுந்துக்க ஆரம்பிச்சிருக்கு. குறைச்ச தேட்டர்ஸில் இப்போ திருப்பி ஏற்ற ஆரம்பிச்சிருக்காங்க இந்த jailer படத்தை. ஸோ இதனால ஆந்திரா தெலுங்கானால கலெக்ஷன் இதுக்கப்புறம் இன்னும் அதிகமாகலாம் வாய்ப்பு இருக்குங்க jailer படம் சார்ந்து. கேரளாவில் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு மட்டுமே நான்கு புள்ளி ஒன்பது கோடி ரூபாய் வசூல் பண்ணிருக்கு jailer படம். கர்நாடகாவில் ஆறு புள்ளி அஞ்சு கோடி ரூபாய். இந்த ஆந்திரா தெலுங்கானா கேரளா எல்லாத்தையும் தாண்டி கர்நாடகாவில் கொண்டாடுறாங்க jailer படத்தை. அதுக்கு பிரதான காரணம் சிவானா இருக்கார்ல, சிவராஜ்குமார் அவர்கள். அவர் வர்ற அந்த ரெண்டு மூணு சீக்வன்ஸுங்க, அதுக்கு அந்த படம் அந்த அளவு ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த jailer படத்தில் ரஜினிகாந்த் அவர்களுக்கு பிஜிஎம் யூஸ் பண்ணியிருப்பாங்களே, அதே பிஜிஎம்மை சிவானா அவர்களுக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் தேட்டரில் பார்க்குறப்ப அதகலம் பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ கர்நாடகாலையும் நல்ல வசூல் தான். Rest of India, it means இந்தியாவோட மற்ற பகுதிகள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒட்டு மொத்தமாக ஆறு கோடி ரூபாய் நேற்றைக்கு மட்டுமே. ஓவர்சீஸ் வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு ஒரு நாளில் மட்டுமே இருபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு கோடி ரூபாய். இதெல்லாம் வெளியான தகவல் மட்டும்தான். இப்படி எல்லாத்தையும் நம்ம சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா நான்காவது நாளில் மட்டுமே jailer படம் எண்பத்தி மூன்று புள்ளி நாலு கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்கு. ஆக்சுவலாக இந்த சின்ன பட்ஜெட் படங்கள்லாம் இருக்குல்ல, அந்த படங்களோட பெரிய கனவு ஒரு பத்து கோடி வரைக்கும் வசூல் பண்ணால் போதும் அப்படின்றது. கொஞ்சம் பட்ஜெட் அவங்க நெருக்கி பிடிச்சி ஏற்றுறாங்க அப்படின்னா ஒரு இருபது கோடி வரைக்கும் எதிர்பார்ப்பாங்க. அந்த படத்தோட லைஃப் டைம் வசூலே சொல்கிறேன். ஆனால் இங்கே பார்த்தீங்களா நாலாவது நாளில் நாலாவது நாளில் எண்பத்தி மூணு கோடி ரூபாய் தாண்டி போயிருக்குன்னா சூப்பர் ஸ்டாரோட கிரேஸ் இருக்குல்ல, இன்னும் குறையவே இல்லைங்க. அடுத்து இந்த ஒரு கலெக்ஷன் ரிப்போர்ட்டை உங்களுக்கு கொடுத்துட்றேன். நம்ம தமிழ்நாட்டில் மட்டுமே கடந்த நான்கு நாட்கள், இந்த ஒரு நாளை விட்டுருங்க, கடந்த நான்கு நாட்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த jailer படம் ஒட்டு மொத்தமாக தொண்ணூத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலே வசூல் பண்ணியிருக்கிறதா ஒரு தகவல் தமிழ்நாட்டில் மட்டுமே சொல்கிறேன். உலக அளவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வரைக்கும் முந்நூறு கோடி ரூபாயை தாண்டி போய்கிட்டு இருக்க வசூல்னு ரிப்போர்ட் வந்துகிட்டே இருக்கு. வெறும் நான்கு நாட்களில் மட்டுமே இந்த ஸ்டாட்ஸ். ஸோ இந்த jailer படம் ரிலீஸ் ஆன முதல் நாள்ல இருந்து நான்காவது நாள் வரைக்கும் இந்த டேட் வைஸாக நம்ம இந்த கணக்கீடை எடுத்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் மட்டுமே jailer முத நாளில் இருபத்தி ஒன்பது புள்ளி நான்கு ஆறு கோடி ரூபாய் சம்பாரிச்சிருக்கு. ரெண்டாவது நாளில் இருபது புள்ளி ரெண்டு அஞ்சு கோடி ரூபாவையும், மூன்றாவது நாளில் இருபத்தி ஆறு புள்ளி மூன்று எட்டு கோடி ரூபாவையும், நான்காவது நாள் பாருங்க அல்டிமேட்டு முப்பத்தி ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் நான்கு கோடி ரூபாய் சம்பாரிச்சிருக்கு. இப்படி நான்கு நாட்கள் சேர்த்து ஒரு வேல்யூவேஷனை கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ப தகுந்த வேல்யூவேஷன் இப்போ பார்க்கப்பட்டு இருக்கிறது தொண்ணூத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலன்னு சொல்லிட்டு தான். இந்த நூற்றி ஏழு கோடி ரூபாய்னு உங்க கொடுத்துருக்கிறது இப்போதைக்கு பெருசாக நம்பிக்கை கொடுக்காத நம்பர்ஸாக இருக்கு. ப்ரொடக்ஷன் கம்பெனி இது சார்ந்து என்ன சொல்றாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இந்த ஒரு சிலர் சமூக வலைதள பக்கங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறது கிசு கிசுத்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். ஏன்பா இந்த அளவு வசூல் வேட்டை நடத்துது jailer அப்படின்னா விக்ரம் வசூல் சாதனையை முறியடிச்சிருமோ அப்படின்னு பேசுறாங்க. ஆ இதில் நான் என்ன சொல்றது எனக்கே புரியல மக்களே. ஆசை கண்டிப்பாக இருக்கோங்க. ஏன்னா இவர் இப்போ வரைக்கும் போட்டியில நீக்கமர நிறைஞ்சிருக்காரு. டிசம்பர் வந்தால் எழுபத்தி மூணு ஆக போகுது ரஜினிகாந்த் அவர்களுக்கு. ஆனால் இப்போ வரைக்கும் நிறைஞ்சிருக்காரு, நானும் ஒரு பெரிய போட்டியாளர் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவரோட சமகால கலைஞரும் நண்பருமான திரு கமல்ஹாசன் அவர்களோட விக்ரம் படம் ஒரு பக்கம், அந்த படம் எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸை பெற்றுச்சுன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். ரோலெக்ஸ்னு ஒரு கேரக்டர் கிளைமேக்ஸில் வந்து நின்றதுனாலேயே படம் தூக்கிக்கிச்சு, எங்கேயோ போயிடுச்சு அதோட ரேஞ்சு. ஸோ இதனால தான் ரஜினி ரசிகர்கள் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க, விக்ரம் படத்தை விட இது வசூல் அள்ளிடும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கலாம், இது வரைக்கும் எதுவுமே கன்ஃபர்மேஷனாக சொல்ல முடியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இந்த நேரத்தில் ஒரு தகவல் மட்டும் கசிஞ்சிருக்குங்க. இந்த jailer படத்தோட இயக்குனர் இருக்கார்ல Nelson அவர்கள், இவரையும் ரஜினிகாந்த் அவர்களையும் கமல்ஹாசன் அவர்கள் செல்போனில் தொடர்பு கொண்டு பேசினதாகவும், இந்த படம் இந்த அளவு சக்கப்போடு போட்டுட்டு வசூல்ல இது சார்ந்தும் படம் ஹிட் அடிச்சிருக்கிறது சார்ந்தும் இவர் வாழ்த்தினதாகவும் சொல்லப்படுதுங்க. ட்வீட்னு எதுவுமே இப்போ வரைக்கும் பார்க்க முடியல. ஆனால் சினிமா வட்டார தகவலாக இது இப்போ வெளியாக இருக்கு. இதைத்தான் ரசிகர்கள் புரிஞ்சுக்கணும். வெளிப்புறத்தில் நம்ம பார்க்குற பாருங்க தோற்றம், இவங்க போட்டினா அப்படிதான் இருப்பாங்க, எதிர்க்க பேசி கூட மாட்டாங்க, பின்னாடி புறம் பேசிப்பாங்க அதுன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் எதுவுமே இல்லை, அவங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்காங்க. ஆனால் படம் பார்த்துட்டு வெளியே வைப்பில் வராங்களே அவங்க தான் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது சோஷியல் மீடியாவில் அடிச்சிட்டு இருக்கிறது போயிட்டு ஒரு பக்கம் தேட்டர் வாசல் வரைக்கும் போயிட்டு இருக்கு. நிறைய தேட்டர் ஆகச்சிறந்த உதாரணம். ஓகே, இந்த ஒரு கான்டென்ட்டை பற்றி நம்ம ஃபுல்லாக எடுத்துகிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் ரொம்ப யூனிக்காக தெரிஞ்சது. அதாவது ரஜினிகாந்த் அவர்களோட ரசிகர்கள் ஜப்பான், மலேசியா, சிங்கப்பூரில் எந்த அளவுக்கு இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். சைனாலேயே ஒரு நிறைய ரசிகர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் மங்கோலியா இதை பற்றி நம்ம பெருசாக கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அதை பற்றி யூனிக்கான ஒரு தகவல் தான் இப்போ வெளியே வந்திருக்குங்க. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மங்கோலியாவோட முன்னாள் அதிபர். இவர் பேர் நாம்பெரின் யங்பயார். இவர் இப்போ இந்த jailer படத்தை பற்றி பேசியிருக்காருங்க. என்ன சொல்லியிருக்காப்புல, இந்த இந்திய படங்கள் இருக்குல்ல, இந்த படங்களுக்கு மங்கோலியால செம ரெஸ்பான்ஸ் எப்பவுமே இருக்கும். மங்கோலிய மக்களுக்கு இந்திய திரைப்படங்கள் ரொம்ப பிடிக்கும். ரஜினிகாந்த் அவர்களோட jailer படம் இருக்குல்ல, இதுக்கும் இங்க சரியான ஆதரவு கிடைச்சிருக்குன்னு சொல்றாருங்க. இந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தியேட்டர் உரிமையாளர்கள், தயாரிப்பாளர்கள் அவங்க சொல்லி தான் இந்த டெம்ப்ளேட்டான வசனத்தை நம்ம கேட்டிருப்போம், சரியான ரெஸ்பான்ஸ் படத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மங்கோலியா அதோட முன்னாள் அதிபர் இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு இப்போ jailer படத்துக்கு நல்ல ரெஸ்பான்ஸ்னு. ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்புல jailer படம் ரிலீஸ் ஆச்சுன்ற விஷயம் தெரிஞ்சதுமே மக்கள் கொண்டாடி தீர்த்துட்டாங்கன்னு இவர் உச்சமுகர்ந்து பாராட்டியிருக்காருங்க. இந்த வயசுலயே அந்த மனுஷன் இந்த அளவு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ல டாப்ல இருக்காருன்னா என்னத்த சொல்றது. ஓகே, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா jailer புயல் ஜோன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்கள் அமைதியை தேடி ஆன்மீக பயணத்தை ஆரம்பிச்சிருக்காரு. இந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு ஒன்று ஒன்றா. இதை பற்றி தான் இப்போ ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. இது ஆக்சுவலாக எங்கே எடுக்கப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி ஆசிரமம் இருக்குல்ல, இங்கே ரஜினிகாந்த் அவர்கள் போயிருக்காங்க. போயிட்டு அந்த ஆசிரமத்தில் சொற்பொழிவு ஒன்று நடக்கும் ஈவெண்ட்டு, அதில் அவர் கலந்துக்கிட்டு இருக்காருங்க. அங்கே ரசிகர்கள் முன்னிலையில் ரஜினிகாந்த் அவர்கள் அமர மேடை மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஆசிரமத்தை சேர்ந்த இமயமலை சாமியார்னு சொல்கிறாங்க, பேர் சரியா தெரியல. அவர் ரஜினிகாந்த் அவர்களை பற்றி பேசுறாரு.
சொற்பொழிவு, ஆன்மீக சொற்பொழிவு. அங்கே அந்த சொற்பொழிவு ஆற்றிக்கிட்டே வந்துட்டு ரஜினிகாந்த் அவர்களை பிரதமர் மோடி இருக்கார்ல, அவரோடு கம்பேர் பண்ணி மேடையிலேயே பேசுகிறாருங்க. ரஜினிகாந்த் அவர்கள் அதை அப்படியே அமர்ந்தபடியே ரசிச்சுக்கிட்டு இருந்தார். கீழே இத்தனை பேர் இருக்காங்க, ஒரு பக்கம் ரஜினிகாந்த் அவர்கள், இன்னொரு பக்கம் மேடையில் இப்பேற்பட்ட பேச்சு. இதெல்லாம் முடிஞ்ச கையோடு ரிஷிகேஷில் ஒரு கோயிலுக்கு போயிருக்காரு. அங்கே சுவாமி தரிசனமாக பண்ணியிருக்கார் ரஜினிகாந்த் அவர்கள். அந்த காட்சிகளை இப்போ பார்த்துட்டு வாங்க.
Modi ji also came from very lower rung. They started from the scratch. They rose to this level. You know, all of you know about Modi ji, our Prime Minister. He was, he started his life with a tea boy, <laughs> selling tea in the station, helping his father. Rajinikanth ji also like that. He started from the very level low. And when they reached the height, because they have come from that level, they were able to maintain themselves. The power or the status did not affect them because they came from the bottom. And both of them are very hardworking. Modi ji you know, works seventeen hours a day without holiday. Rajinikanth ji also is very hard worker. He is seventy-four, he is still doing you know, actions. Very, very busy. I told him he is going to Badrinath. I said, this is not the right time, rainy season. This is the time. May, June is good time.
ஐந்து தலைமுறையை ரசிகர் கூட்டமாக கட்டி போடுறது சாதாரண விஷயமே இல்லைங்க. அப்பேற்பட்ட இம்பாசிபிள் டாஸ்க்கை பாசிபிள் ஆக்கியிருக்கிறவர் தான் சூப்பர் ஸ்டார் அவர்கள். இந்த விஷயத்தை உறுதிப்படுத்துகிற மாதிரி இப்போ ஒரு காணொலியை பார்க்க போகிறீங்க. ஒரு அம்மா கொஞ்சம் ஏஜ் மாதிரி தான் தெரியுறாங்க. அவங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த அம்மாவுக்கு ஆப்ரேஷன் ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்களாம். இதுக்கப்புறமா அந்த அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவரி ஆகி வந்திருக்காங்க. இப்போ அவங்க வந்து நின்று இருக்க இடம் ஒரு தியேட்டர் வாசலுங்க. அங்கே வந்து அவங்க கிட்ட ரஜினி ஃபேனான்னு தெரியல, ஒருத்தர் கேட்குறாரு, இந்த அளவு உங்களுக்கு ரஜினிகாந்த் பிடிக்குமாமா, jailer படம் இந்த அளவு பிடிக்குமாமா, எக்ஸ்பெக்டேஷன் உங்களுக்கு இருக்காமா, அதுன்னு கேள்விகள் கேட்குறாங்க. அந்த அம்மா பதில் சொல்கிறாங்க, ரஜினிகாந்த்ன்ற ஒரு நடிகர் எந்த அளவுக்கு ரசிகர் பட்டாளத்தை இவ்வளோ வருஷமா வளர்த்து வச்சிருக்காருன்றதுக்கு இந்த காணொலி ஆகச்சிறந்த சான்று.
ஹலோ, என்ன படம்? யார் படம் பார்க்க வந்திருக்கீங்க? ரஜினி படமா? என்ன படம்? ஆ, ஜெயிலரா? Okay okay. யார் கூட வந்திருக்கீங்க? ஆ, ஓகே. எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கீங்களா? ஃபேமிலியோட, ஃப்ரெண்ட்ஸோட?
ரஜினி ரொம்ப பிடிக்கும்.
ஓ, ரொம்ப பிடிக்குமா? ரஜினிக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ரஜினிக்கா நேராக பார்க்கணும்.
நேராக பார்க்கணுமா? சரி சரி. நேராக பார்த்தா அவங்களுக்கு என்ன செஞ்சு தருவீங்க?
அப்புறம் போகும்போது பண்ணு.
இல்லை, அவங்க நேராக பார்த்தா அவங்களுக்கு என்ன செஞ்சு தருவீங்க?
என்ன வேணாலும் பண்ணி கொடுப்போம்.
ஓகே ஓகே, சரி. நல்லா கொண்டாடுங்க, என்ஜாய் பண்ணுங்க jailer படத்தை. வாங்க வாங்க. ஏ, எல்லாரும் எடுத்துருங்கப்பா. இது எல்லாரையும் எடுக்கணும். ஓகே, நானும் கலந்துக்கிறேன் இந்த படத்தில். தலைவரோட ரசிகன், தீவிர ரசிகன். ஓகே, என்ஜாய் பண்ணுறோம். தலைவர் நிரந்தரம்.
என் அன்பார்ந்த மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். எதுக்குப்பா சும்மா ரஜினிகாந்தை தூக்கி தூக்கி பேசிக்கிட்டு இருக்க எப்படி நானா கேட்குறீங்கன்னா உங்கள்கிட்ட வெளிப்படையாக பதில் சொல்ல விரும்புகிறேன். ஒன்றும் இல்லைங்க, தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி சமீப காலமாக கீழே தான் போயிட்டுருக்கு. டாப்பில் வந்த மாதிரிலாம் தெரியல. கன்னட சினிமா இண்டஸ்ட்ரி எங்கேயோ வந்துட்டாங்க, தெலுங்கு இண்டஸ்ட்ரி டாப்பில் போய்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நல்லா இருந்த பாலிவுட் சினிமா கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்க ஆரம்பிச்சு கடைசியாக ஷாருக்கான் படம் ஒன்று வந்ததுனால இப்போ அப்படி கொஞ்சம் மேலே ஏற ஆரம்பிச்சிருக்கு. தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி எதுக்காக தான் இந்த இண்டஸ்ட்ரி கொஞ்சமாச்சும் மேலே காம்படிஷனில் இப்போ இருக்குது அப்படின்னா அதுக்கு பிரதான காரணம் ஒரு பக்கம் ரஜினிகாந்த் அவர்கள், இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள், இவங்களை கடந்து அஜித் அவர்கள், கமல் அவர்கள், சூர்யா அவர்கள், விக்ரம் நாயுடு ஒரு பட்டியலை போட்டு போகலாம்.
ஆனால் இப்போ இருக்கும் காம்படிஷன் நம்ம ஹெவியாக கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கு பிரதான காரணமாக இவரையும் விஜய் அவர்களையும் சொல்லலாம். ஆனால் அதில் இந்த குதிரையை பாருங்களேன், எழுபத்தி மூணு வயசாக போகுது, ஆனால் இன்னும் ஓடிக்கிட்டே இருக்கு. இவருக்கு தொழில் போட்டியாக எத்தனை நடிகர்கள் வந்தாலும் சரிங்க, அதாவது சவுத்தே எடுத்துக்கோங்க, ஒரு பக்கம் பிரபாஸ் அவர்கள், இன்னொரு பக்கம் யஷ் அவர்கள், நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இப்போ சமீபகால போட்டியாளராக பேசப்பட்டு இருக்க விஜய் அவர்கள், அஜித் அவர்கள், அல்லு அர்ஜுன் அவர்கள், அப்படி இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஷாருக் கான் அவர்கள் வரைக்கும் இத்தனை பேர் போட்டியாக இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் ஒரு பிரைம் காம்படிட்டரா ரஜினிகாந்த் குதிரை அப்படியே நின்றுகிட்டு இருக்கு. ரஜினிசம் இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு நீக்கமற நிறைஞ்சிருக்க போகுதுன்னு தெரியல. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.